அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அரசியல்வாதி பாடு எவ்வளோ கஷ்டம்னு. நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் ஒரு அரசியல்வாதி ஓடிக்கிட்டே இருக்கணும். காலையில் எந்திரிச்சிருந்து இரவு படுக்கிற வரைக்கும் அவனுக்கு ஓய்வே கிடையாது. தனிப்பட்ட நேரம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்மளோட முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் அவருடைய உடல்நிலையும் பொருட்படுத்திக்காம அவ்வளோ உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தமிழக அரசுக்கு, நல்ல சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழக அரசிற்கு நம்முடைய ஒன்றிய அரசு தொடர்ந்து இடையூறு தொல்லைகளை கொடுத்து வருகின்றது. நம்ம தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் அதை அமலுக்கு கொண்டு வர முடியாமல் அதுக்கு தடையாக இருப்பவர் நம்முடைய ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட் ஆளுநர் ஆர் என் ரவி அவங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட நம்ம கிட்ட இருந்து வரி வசூலிக்கிறாங்க ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு. அதை வசூலிச்சுட்டு திரும்பி மாநிலங்களுக்கு பகிர் பகிரணும், ஷேர் பண்ணிக்கணும், எல்லா ஸ்டேட்டுக்கு மத்தியிலும் ஷேர் பண்ணிக்கணும். அதில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க. ஒரு ரூபா நம்ம கிட்ட இருந்து வசூல் பண்ணிட்டு திரும்பி கொடுக்குற இருபத்தி ஒன்பது பைசா தான். இன்னைக்கு எய்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு மதுரையில் புகழ்பெற்ற அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்துல அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒன்னுத்தையும் காணோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை ஏமாத்துறதுக்காண்டி அன்னைக்கு அடிக்கல் நாட்டாங்க இந்த ஒன்றிய அரசு. அதுக்கப்புறம் ஒன்னுத்தையும் காணோம். இன்னைக்கு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பூமி பூஜை பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் விட்டுருவானுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை வருமானம் நினைச்சால் கண்டிப்பாக யாருக்கும் அந்த நம்பிக்கையே கிடையாது. அதே மாதிரி சென்னை மெட்ரோ ரயில் பாகம் ரெண்டு விரிவாக்க திட்டம், அந்த திட்டத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடி. இந்த அறுபத்தி மூணாயிரம் கோடியை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு பாதி கொடுக்கணும், நம்ம மாநில அரசு தமிழக அரசு பாதியை கொடுக்கணும். ஆனால் ஒன்றிய அரசை சார்ந்த கேபினட் கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸ்ங்கிறது ஒன்றிய அரசை சார்ந்த ஒரு குழு, அதற்குண்டான ஒப்புதலை கொடுக்காம இது வரைக்கும் நிதியை கொடுக்கல. ஆனா உங்களுக்கு தெரியும், ஓஎம்ஆர் போனீங்கன்னா பல இடங்களில் போனீங்கன்னா மெட்ரோ வேலை வேலை நடந்துட்டு தான் இருக்கு. இனிய வேகமாக நடந்திருக்கும், வேலை முடிஞ்சிருக்கும். அதுக்கு முடியாததுக்கு காரணம் நம்ம ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல. ஆனா அந்த வேலைகள், அந்த திட்டப்பணிகள்ல தொய்வு ஏற்பட்டுறக்கூடாது, தடங்கள் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நிதி நெருக்கடியிலையும் நடப்பு வருஷம் ஒன்பதாயிரம் கோடி நம்ம தமிழக அரசு ஒதுக்கி இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு. இவ்வளோ நிதி நெருக்கடியில நம்ம அரசாங்கம் ஒதுக்குது. அதாவது ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்க வேண்டிய நிதியை நம்முடைய தமிழக அரசு கொடுக்குது. இது ஜனங்க படிச்சவங்க தயவு செய்து தெரிஞ்சுக்கணுங்க நீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், கிராமப்புறங்கள்ல வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆகும், அதை எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் நாங்க கொடுத்துட்றோம், மீதி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்து மாநில அரசு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வச்சு குடிசை வீடு கூட கட்ட முடியாது. உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு நம்மளுடைய மாநில அரசு, தமிழக அரசு அந்த திட்டத்துக்கு ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நிதியை நம்முடைய தமிழக அரசு கொடுக்குது. மீதி எழுபத்தெட்டாயிரம் நிதியை ஒன்றிய அரசு கொடுக்குது. அது கூட சில சமயம் கொடுக்கறது இல்லை. ஆனா அந்த அந்த வீடுகள், அந்த வீடு திட்டத்துக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கிறாங்க? modi வீடு வீடு திட்டம்னு வச்சிருக்கிறாங்க. இது எப்படி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, நம்ம திட்டம், ஆனா ஸ்டிக்கரா கொட்டிட்டாங்க, ஸ்டிக்கரா கொட்டிட்டாங்க. அது மாதிரி எல்லா விஷயத்திலையும் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றிய அரசு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு. இப்ப சமீபத்தில் ஒரு சம்பவம், நீங்க jaffer sadiq போதை பொருள் கடத்தல் விவகாரமா இன்னைக்கு அதிமுகவும் அதிமுக சேர்ந்த அண்ணன் எடப்பாடியும் சரி, பாஜக மாநில தலைவர் சகோதரர் annamalai யும் சரி, அவங்க நம்மளுடைய திமுக அரசு மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் இதே jaffer sadiq நாற்பது லட்சம் போதைப் பொருள் அவர்கிட்ட இருந்து பிடிபட்டு கைது கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல அங்க இருக்கிற சிறப்பு நீதிமன்றத்துல அங்க போதைப் பொருள் எடுத்து அந்த போதைப் பொருளுக்கு எதிரான அந்த சட்டப்படி அவர் மேல வழக்கு தொடுக்க தொடுக்கிறாங்க அரசாங்கம். ஆனா அந்த வழக்குல அவருக்கு எதிரான நல்ல தரவுகளையும் சாட்சிகளையும் நம்முடைய அன்றைய அதிமுக அரசு கொடுக்காதனால அவர் விடுதலை ஆயிடுறாரு, விடுதலை ஆயிடுறாரு. அப்போ இந்த jaffer சாதிக்காக வாதாடிய, அவர் விடுதலைக்காக வாதாடிய வழக்கறிஞர் யார் தெரியுமா? பால் கனகராஜ். அவர் யாருன்னா இன்றைய பாஜகவுடைய மாநில வழக்கறிஞர் அணியோட மாநில வழக்கறிஞருடைய தலைவர் அவர். பாருங்க, அதிமுக அரசு கொடுக்க வேண்டிய தரவுகளை சாட்சிகளை சரியா கொடுக்காதனால விடுதலையாறாரு. இதே jaffer sadiq வெளியே வரணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு கோர்ட்ல வாதாடினவர் யாரு? இன்னைக்கு பாஜகவுடைய மாநில வழக்கறிஞர் தலைவர் பால் கனகராஜ். இவங்க நம்ம முதலமைச்சர் மேல, நம்ம அரசாங்கத்துக்கு மேல குறை சொல்றாங்க. ஒரு கேலி கூத்து. அந்த இந்த போதைப் பொருள் விஷயமா பேசுறதுக்கு உண்டான தார்மீக உரிமையை இழந்து விட்டது அதிமுகவும் பாஜகவும். இன்னொன்னு சொல்றேன் நானு, போதைப் பொருள் அது கடத்துறது இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ஒரு மோசமான விஷயம். இன்னைக்கு நம்ம இளைய சமுதாயத்துக்கு பெரிய ஒரு ஆபத்து. இன்னைக்கு சாராயம் போய் கஞ்சா போய் இன்னைக்கு இன்னைக்கு சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சொல்றாங்க. அதாவது செயற்கை மருந்துகள் மூலியமா தயாரிக்கப்படுற அந்த அந்த மருந்துகளை தான், அந்த போதைப் பொருளை தான் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சொல்றாங்க. அதுக்கு உதாரணம் ஹெராயின், கொக்கைன், மெத்தம்பெட்டமைன், இதுதான் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ். இது நம்ம ஊர்ல தயாரிக்கிறாங்களா? கிடையாது. இது எங்க தயாரிக்கிறாங்க?
நீங்க பக்கத்து நாடுகள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அது போன்ற அந்த நாடுகள்ல அதை உற்பத்தி பண்ணி தயார் பண்ணி கடல் வழியா அதை கடத்திட்டு வந்து நம்ம குஜராத்தில் இருக்க துறைமுகம் அங்க இறக்கி வச்சு அதுக்கப்புறம் இந்தியா ஃபுல்லா அனுப்புறாங்க. ஆனா இதை தடுக்க வேண்டியது யாரு? ஒன்றிய அரசு, ஒன்றிய உள்துறை அமைச்சகம், நம்முடைய இந்தியாவுடைய காவல் கடற்படை, அதே மாதிரி நேஷனல் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, தேசிய போதைப் பொருள் தடுப்பு மையம். இவங்க தான் இந்த போதை வெளிநாடுகளிலிருந்து வர போதைப் பொருளை தடுக்க வேண்டிய கடமை அவங்ககிட்ட தான் இருக்கு. ஆனா நேத்து கூட பேப்பர்ல படிச்சேன், கிட்டத்தட்ட நானூத்தி இருபது கோடி மதிப்பிலான அந்த மெத்தம்பெட்டமைன் அந்த போதைப் பொருளை வந்து குஜராத் கடலோர பகுதியில் நம்மளுடைய காவல்படை, கடற்படை, இந்திய கடற்படை பிடிச்சிருக்கிறாங்க. ஆனா வருஷத்துக்கு லட்சக்கணக்கான கோடி மதிப்பிலான போதைப் பொருள் நம்முடைய இந்தியாவுக்குள்ள வருது. அதுல ஒரு ஐந்து சதவீதத்தை பிடிக்கிறாங்க, மீதி தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இந்தியாவுக்குள்ள வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களுக்கு வருதுங்க. இதை தடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு, உள்துறை அமைச்சகம், தேசிய போதைப் பொருள் தடுப்பு மையம். அவங்க அதை கோட்டை விட்டுட்டு நம்ம தமிழக அரசு மேலேயும் நம்மளுடைய தமிழக காவல்துறை மேலே வீண் பழி போடுறாங்க. எவ்வளவு ஒரு அபாண்டம் இது! நல்லா நீங்க மக்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னைக்கு பிரச்சாரம் வேற துவங்கி வச்சிருக்கிறாங்க, போதை இல்லா தமிழ்நாடுன்னு. modi இல்லா இந்தியான்னு போட்டாலே போதும், போதைப் பொருள் வரப்போறது கிடையாது இந்தியாக்குள்ள. இதெல்லாம் வந்து ஜனங்க ஊரை ஏமாத்துறாங்க இவங்க எல்லாம். சகோதரர் annamalai பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் உங்க நான் நிறைய பேர் மாதிரி நான் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு, அரசியலுக்கு வந்து நல்லது செய்வார் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா போன இடம் சரியில்லாத இடம், பிஜேபி முழுமையா மாத்திட்டாங்க அவரை. மூலச்செலவு பண்ணி இன்னைக்கு முழு நேர ஒரு மத பிரச்சாரகரா, ஒரு வலதுசாரி, ஒரு அரசியல்வாதியா அவர் செயல்பட்டு இருக்கிறார். இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாடு ரொம்ப மோசமான நிலைமையை பார்த்து போயிட்டு இருக்கு. ரொம்ப மோசமான நிலைமையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மதத்தாலையும் ஜாதியாலையும் நம்மளை பிரிச்சு பிளவுபடுத்தி மனித உயிர்களை காவு வாங்கி அவங்க வாக்கு வங்கியை உயர்த்தி இன்னைக்கு ஆட்சிக்கு வரணும்னு இன்னைக்கு பாஜக நினைக்குது. இன்னைக்கு ஒரு மோசமான சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம இருந்ததில்லை. தந்தை பெரியார் காலத்துல கிடையாது, அண்ணா காலத்துல கிடையாது, டாக்டர் கலைஞர் ஐயா காலத்துல கிடையாது. இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை, மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பல பல இன்னைக்கு கடந்த கால வரலாறு இருக்கு. நம்ம கட்சி ரெண்டு கட்சிக்கும் திமுக, ஆனா எல்லாம் மறந்துட்டு தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்காக நாங்க நம்ம கூட்டணி சேர்ந்து பல எல்லா பழசெல்லாம் மறந்துட்டோம். இன்னைக்கு இந்த தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்காண்டி இன்னைக்கு நாங்களும் உங்க கூட இருந்து இன்னைக்கு நாங்களும் வந்து இந்த அரசாங்கம் நல்லா செயல்படணும், தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்பட்ட இந்த அரசாங்கம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். நாங்க இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அந்த குடியுரிமை திருத்த சட்டம் சொல்லியிருக்க சொல்றாங்க. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின்படியும் நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ், குடியுரிமை தேசிய குடியுரிமை பதிவேடுன்னு சொல்றாங்க. இது ரெண்டு வச்சு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அடுத்து சிறுபான்மையினருக்கு குடியுரிமையை ரத்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அசாம்ல அசாம்ல கிட்டத்தட்ட இருபது லட்சம் சிறுபான்மையினருக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ரெண்டு வச்சு நாளைக்கு சிறுபான்மையினருக்கு பெரிய ஆபத்து இருக்கு. இன்னைக்கு நேத்து வந்து அவங்க ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க, அதோட நிக்கல. அவங்க என்ன சொல்றாங்க, நிறைய மசூதிகளையும் கிறிஸ்துவ ஆலயங்களை இடிச்சு அங்க கோயிலை கட்டணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ராமர் கோயில நிக்க போறதில்லை அவங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு அபாயகரமான நிலையை நோக்கி தான் நம்மளுடைய நாடு போயிட்டு இருக்கு. அதனால் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை தேச தந்தை காந்தியடிகள் அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த இந்தியாவை லட்சக்கணக்கான விடுதலை போராட்ட வீரர்கள் வீரத்தால் உருவாக்கிய அந்த இந்தியாவை, தியாகிகளின் ரத்தத்தால் உருவாகிய அந்த இந்தியாவை, நம் தாய்நாடு இந்தியாவை காக்க காக்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனின் கடமையாகும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியை ஆதரித்து மதவாத பாஜகவை தோற்கடிக்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனின் கடமையாகும் என்று சொல்கிறேன். அதே வேளையில் தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காக பாடுபடும் நம் முதலமைச்சர் அண்ணன் தளபதியின் தலைமையிலான இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்கள் அனைவரின் கடமை. கிரேக்க மன்னன் பிலிப்புக்கு ஒரு மாவீரன் அலெக்சாண்டர், ராஜராஜ சோழனுக்கு ஒரு ராஜேந்திர சோழன், ஹைதர் அலிக்கு ஒரு திப்பு சுல்தான், காண்டிபனுக்கு ஒரு வீர அபிமன்யு, ராவணனுக்கு ஒரு இந்திரஜித், பண்டித ஜவஹர்லால் நேருக்கு ஒரு இந்திரா அம்மையார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு மு க ஸ்டாலின். அண்ணன் தளபதி அவர்களின் புகழ் ஓங்குக, அவர்களின் அவரின் மக்கள் தொண்டு வளர்க என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.